ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிளச்சுக்குள்ளே வர்ற slive cylinder. இந்த சிலிண்டர் தான் வந்து நம்ம ஹைட்ராலிக் டைப்பில் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். முன்னாடி வர காரில் வந்து கேபிள் டைப்பில் வந்து யூஸ் ஆகும். இதில் வந்து ஹைட்ராலிக் டைப்பில் வந்து ஆயில் வந்து உள்ளே போய் உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். பிரேக் எப்படி வேலை செய்யுது ஒரு எம்சி மூலயமா, அதே மாதிரி தான் எம்சி மூலயமா இது வந்து வேலை செஞ்சு இந்த பிஸ்டன் வந்து நம்மளுக்கு வெளியே வந்து தள்ளும். ஆட்டோமேட்டிக்காக வெளியே தள்ளதுனால உங்களுக்கு clutch வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகி உங்களுக்கு கியர் என்கேஜ் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகுது. இது வந்து கியர் பாக்ஸுக்கு உள்பகுதியில் தான் வரும். உங்களுக்கு வந்து நீங்கள் clutch தேய்மானம் ஆயிடுச்சு, clutch சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி இதையும் சேஞ்ச் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா இது வந்து பிளாஸ்டிக்கில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு வேளை நீங்கள் clutch மாற்றி கொஞ்ச நாள் கழித்து இதில் வந்து லீக்கேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் திரும்பியும் வந்து கியர் பாக்ஸு யூனிட்டை ஃபுல்லாக இறக்குனா தான் இதை வந்து கண்ணில் பார்த்து நம்ம கலட்டி மாற்ற முடியும். அதனால் ஒவ்வொரு தடவையும் clutch பிளேட்டு கவர் அசம்பிளி மாற்றும் போது செட் ஆஃபில் வந்து இதையும் சேர்ந்து மாற்றுறது தான் ரொம்ப நல்லது. இது வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரெக்கவர் பண்ணி எடுக்க முடியாது பழைய காலத்து வண்டிகள் மாதிரி. இது கம்பல்சரி மாற்றினா தான் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து வண்டி வந்து நம்ம எடுக்க முடியும். அது போக இந்த இது இல்லை லீக் ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு பிரேக் ஆயில் இருந்தால் இதுக்கு லைன் கொடுத்துருப்பாங்க. அதனால் உங்களுக்கு பிரேக்கும் பிடிக்காமல் போயிடும். அதனால் கம்பல்சரி நீங்கள் clutch பிளேட்டு கவர் அசம்பிளி மாற்றும் போது இந்த ஸ்லேவ் சிலிண்டர்லையும் கம்பல்சரி வந்து மாற்றுறது ரொம்ப நல்லது. ஓகே, பாய்.